அதை நான் வழிமொழிகிறேன்.
முன்னாடி வந்துருங்க, பந்தலுக்கு முன்னாடி வாங்க. அப்படியே இது போராட்டம். மீட்டுக் கொடு. இலங்கை சிறையில் இருக்கின்ற மீனவர்களையும் படகுகளையும் மீனவர்களையும் படகுகளையும் மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு. இலங்கை சிறையில் சித்திரவதையை அனுபவிக்கும் மீனவனை இருக்கின்ற விசை படகையும் நாட்டு படகையும் விசை படகையும் நாட்டு படகையும் மீட்டு ஆறு மாதம் ஒரு வருடம் ஆறு மாதம் ஒரு வருடம் இரண்டு ஆண்டு தண்டனையை இலங்கை அரசு விதித்துள்ளது. இந்திய அரசு, இந்திய அரசு, இலங்கை அரசை நிர்பந்தப்படுத்தி உடனடியாக சிறையிலே சித்திரவதையை அனுபவிக்கும் மீனவனை மீட்டுக் கொடு. துணை போகாதே, துணை போகாதே. மத்திய அரசு, மத்திய அரசு, இலங்கை அரசுக்கு துணை போகாதே. இலங்கை அரசை கண்டிக்கிறோம். தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக துணை போகாதே, துணை போகாதே. மத்திய அரசு, மத்திய அரசு, இலங்கை அரசுக்கு துணை போகாதே. விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு. இலங்கை சிறையில், இலங்கை சிறையில் சித்திரவதையை அனுபவிக்கும் பழிவாங்காதே, பழிவாங்காதே. தமிழக மீனவர்களை மத்திய அரசு, மத்திய அரசு பழிவாங்காதே, பழிவாங்காதே. மீனவர்களை பழிவாங்காதே. அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, தமிழக மீனவர்களும் இந்திய பிரச்சனை தானே, இந்திய பிரச்சனை தானே. தமிழக மீனவனை காப்பாற்ற, காப்பாற்ற மத்திய அரசே, மத்திய அரசே, மனம் இல்லையா, மனம் இல்லையா?
கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற இரண்டு விசைப்படகையும் அதில் சென்ற பதினேழு மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது பண்ணி சிறையில் வச்சிருக்காங்க. கடந்த ஜூன் மாதம் தடைக்காலம் முடிஞ்சு நாங்கள் மீன்பிடிக்க சென்றதுக்கு அப்புறம் முப்பதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளையும் நாட்டுப்படகுகளையும் இலங்கை கடற்படை கைது பண்ணியிருக்காங்க. இருநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்களை கைது பண்ணி கொஞ்சம் பேர் மட்டுமே விடுதலை ஆயிருக்கிறாங்க. இருபத்தி ஒரு மீனவர்களுக்கு வந்து ஆறு மாதம் ஒரு வருடம் இரண்டு வருடம் தண்டனை விதிச்சிருக்காங்க. ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் முதல் ஒன்றரை கோடி ரூபாய் வரை அபராதம் போட்டிருக்காங்க. இல்லைன்னா ஆறு மாதம் மூணு மாதம் சிறை தண்டனை விதிக்கணும்னு சொல்லி விதிச்சிருக்கிறாங்க. இதற்கிடையில சிறையில் இருக்கிற மீனவர்களுக்கு வந்து மனித உரிமை மீறல் செயல்லாம் செஞ்சு மொட்டை அடிச்சுலாம் அசிங்கப்படுத்தி அனுப்பி விட்டாங்க. படகுகளை இழந்து மீனவர்களை இழந்து இந்த குடும்பங்கள்லாம் கஷ்டப்படுறோம். உடனே மத்திய அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுத்து இந்த படகையும் மீனவர்களையும் மீட்டு கொடுக்கணும், இந்த தண்டனை கைதிகளையும் எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி நாங்க இன்னைக்கு உண்ணாநிலை போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். மீனவர்களை போராட்ட குணத்துக்கு தள்ளாம பல லட்சம் கோடி அந்நிய செலவாணி இட்டு கொடுக்கிற தமிழக மீனவருடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகிட்டு இருக்கு. உடனே பாரத பிரதமர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு இந்த மீனவர் பிரச்சனையை உடனே தீர்க்கணும். இலங்கையிலேயும் ஆட்சி மாற்றம் வந்திருக்கு. எங்களுக்கு இரு நாட்டு மீனவர்களும் ஒரு சுமூகமா பாரம்பரிய பகுதியில மீன் பிடிக்கிற உரிமையை பெற்று தரணும்ங்கிறது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.